என்னோட பத்து வயசு பையனுக்கு Doctor ஸ்லோ myopia ன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. குழந்தைங்க அதிகமா ஸ்கிரீன் டைம் பாக்குறாங்களா, டிவி கிட்ட போய் உட்காந்து பாக்குறாங்களா, எப்போதும் மொபைல் வேணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்களா, படிக்கும் போது ரொம்ப கிட்ட வச்சு படிக்கிறாங்களா, இது எல்லாத்துக்கும் பின்னாடி myopia அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றது நம்மள எத்தனை பேரண்ட்ஸ்க்கு தெரியும்? ரீசெண்டா என்னோட பையனுக்கு ஐ செக்அப் போயிருந்தப்ப அவனுக்கு ஸ்லோ myopia இருக்குன்னு சொல்லி Doctor கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதை வந்து முழுமையா நம்மளால ஸ்டாப் பண்ண முடியாட்டாலும் கண்டிப்பா நம்மளால கிராஜுவலா இதை குறைக்க முடியும். என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த myopia வை வந்து ரெடியூஸ் பண்றதுக்கு நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத Doctor சொன்னது தான் நான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்க. நான் ஒன்றும் Doctor கிடையாது. என்னோட பர்சனல் லைஃப்ல என் பையனுக்கு நடந்தா இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். நீங்க இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க குழந்தைங்களையும் நீங்க போய் செக் பண்ணலாம். அதே சமயத்துல உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைங்க யாராவது கண்ணாடி போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த myopia ஸ்லைட்டா தெரியும் போதே நம்ம டயக்னோஸ் பண்ணிட்டோம்னா அடுத்தடுத்த ப்ரோக்ரஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகாம நம்ம கம்மி பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸ் நம்ம வீட்ல என்ன நோட் பண்ணோம் அப்படின்னா, பசங்க அடிக்கடி தலை வலிக்குதுன்னு சொல்றாங்களா, டிவி பார்க்கும்போது ரொம்ப கிட்ட உட்காந்து பார்த்தாதான் அவங்க கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றாங்களா, இதெல்லாம் நோட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மொபைல் வச்சு பார்க்கும்போது ரொம்ப கிட்ட இப்படி வச்சு பாக்குறாங்களா, இந்த மாதிரி இந்த டிஸ்டன்ஸ் வச்சு பாக்குறாங்களா, இல்ல ரொம்ப கிட்ட வச்சு இப்படி பாக்குறாங்களா, it seems அவங்களுக்கு அங்க அங்க எட்ட வச்சா அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் ஆகல, தெரியல அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ அதனால தான் அவங்க கிட்ட வச்சு பாக்குறாங்க. ஸ்கூல் போர்டு வந்து சரியா தெரியல, அந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் சொல்றாங்களா, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம கொஞ்சம் பாத்துக்கணும். நிச்சயமா அவங்களுக்கு ஒரு செக்அப் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். உங்க குழந்தைங்க இதுக்கு முன்னாடி கண்ணாடி எதுவும் போடல, இனிமே தான் நீங்க செக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க டெஃபினட்டா போய் ஒரு ஐ டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுங்க. பசங்க வந்து எதுவுமே நம்ம கிட்ட வந்து கம்ப்ளைண்டா சொல்லாத வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரிய போறது இல்லை, நம்மளா நோட்டீஸ் பண்ற வரைக்கும். ஸோ பெட்டர் நீங்க ஒரு நல்ல ஐ டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கிறது நல்லது. ஃபர்ஸ்ட் குழந்தைங்களுக்கு கண்ணில் ஐ டிராப்ஸ் போட்டு டை பண்ணி அதுக்கப்புறம் பவர் செக் பண்ணுவாங்க. அவங்களால எந்த அளவுக்கு எவ்வளோ சின்ன சின்ன வேர்ட்ஸ்லாம் படிக்க முடியுது, பவர் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்க. ஸோ நீங்க செக் பண்ணும்போதே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் பவர் இருக்கா இல்லையா அப்படின்றது. So minus power minus one அந்த மைனஸ் டூ அந்த மாதிரி பவர் வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு இருக்கு அப்படின்றது நம்ம போய் ஒரு தடவை செக் பண்ணாதான் தெரியும். சில குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி பா ரொம்ப தூரத்து பார்வை வந்து கஷ்டமா இருக்கும். பட் அவங்க ஸ்டெயின் பண்ணி ஸ்டெயின் பண்ணி பார்த்துட்டு பழகிருப்பாங்க. இதை பெருசா அவங்க வீட்டுல வந்து பேரண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு தடவை போய் நம்ம செக் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு பவர் எப்படி இருக்கு, அவங்க விஷன்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்றத நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு இந்த myopia ன்ற வேர்டு வந்து புதுசாவே இருக்கலாம்.
myopia அப்படின்னா கிட்ட பார்வை, அதாவது குழந்தைங்களுக்கு வந்து கிட்ட இருக்கிற விஷயங்கள்லாம் வந்து நல்லா தெளிவா தெரியும், தூரத்துல இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே மங்கலா இருக்கும். myopia இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஐபாலோட லென்த் வந்து நார்மலா இருக்கிற லென்த்தை விடவே அதிகமா இருக்கும். அந்த ஐபாலோட க்ரோத் வந்து வளர வளரதான் இவங்களுக்கு இன்னும் மைனஸ் பவர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதனாலதான் அவுட்டோர் ஆக்டிவிட்டி நிறைய வந்து டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்றாங்க. அவுட்டோர் ஆக்டிவிட்டிஸ் பண்ணும்போது டொபமைன் அப்படின்ற ஒரு ஹார்மோன் நம்ம உடம்புல சுரக்குது. இது வந்து myopia வை கண்ட்ரோல் பண்ணுதுன்னு Doctor சொல்றாங்க. குறைஞ்சபட்சம் குழந்தைங்க அறுபது நிமிஷத்துல இருந்து தொண்ணூறு நிமிஷமாவது வெயில்ல இந்த மாதிரி வெளியே போய் விளையாடணும் அப்படின்றது myopia கண்ட்ரோலுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ஸோ என்ன பண்றனோ இல்லையோ, டெய்லி ஸ்கூல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி வெளியில கூட்டு போய் நல்லா விளையாட வச்சுட்டு தான் கூட்டிட்டு வரேன்.
ஆனா Doctor சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நிறைய ரிசர்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்குமே அதை பத்தி நிறைய டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிச்சு.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து அவாய்ட் பண்ணாம பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ இதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைங்க கம்பல்சரி ரெண்டு மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில, அதாவது அவுட்டோர் ஆக்டிவிட்டி அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கணும். அதாவது வெளியில விளையாடுறதோ, சைக்கிளிங் பண்றதோ, அந்த மாதிரி ஏதாவது ஒரு activity, morning one hour, evening one hour அந்த மாதிரி கூட நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணிக்கலாம். பட் கம்பல்சரி ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் அவங்க அவுட்டோர் ஆக்டிவிட்டியில இருக்கணும். செகண்ட் திங் வந்து அவங்க டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேல சிஸ்டம் பாக்குறதோ இல்ல டிவி பாக்குறதோ எதுவா இருந்தாலும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு ஷார்ட் பிரேக் கொடுத்துட்டு தான் அகைன் அவங்க கண்டினியூ பண்ணணும். என்னோட பையன் படிக்கிற சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா ப்ராஜெக்ட் பேஸ்டு கரிக்குலம் தான். ஸோ மோஸ்ட்லி அவங்களோட ஒர்க் எப்படி இருக்கணும், சிஸ்டம்ல உட்காந்து ப்ராஜெக்ட் பண்ற மாதிரி, அந்த மாதிரி நிறைய வந்து ரிசர்ச் எடுக்கிற மாதிரி. ஸோ மோஸ்ட்லி அவங்க லேப்டாப் யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. முடியாது, கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ண முடியாது, பட் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ஒரு தடவை ஏந்து ஜஸ்ட் வெளியே போயிட்டு ஒரு விளையாடிட்டு வரதோ இல்லை ஏதாவது ஒரு சாப்பிட்டு வரதோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும். கண்டிப்பா ஒரு பிரேக் வேணும். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேல கண்டினியூஸா அந்த ஸ்க்ரீன் பார்க்கும்போது இந்த myopia ன்றது கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறதால தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு தடவை பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி ரொம்ப ஜாஸ்தியா வந்து பவர் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதை நம்மளால கண்டிப்பா வந்து நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருந்தோம்னா இதோட பவர் இன்க்ரீஸ் ஆகிற ப்ரொக்ரஷன் வந்து நம்ம கண்டிப்பா ரெடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரூல் தான். டுவெண்ட்டி மினிட்ஸ் அவங்க கண்டினியூஸா ஸ்க்ரீன் பாக்குறாங்கன்னா டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வந்து இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணணும். மோஸ்ட்லி வந்து கிட்ட வச்சு செய்யற மாதிரி, அதாவது இவங்க சாய் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து டிராயிங் பண்ணுவாங்க. ஸோ அவங்க டிராயிங் பண்ணும்போது ரொம்ப நுண்ணியமா இப்படி வச்சு வச்சு ரொம்ப அப்படியே அதை பார்த்து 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 டிராயிங் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து கொஞ்ச நாளுக்கு அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. சாய் வந்து எப்போ ஸ்பெக்ஸ் போட ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க ஒரு செகண்ட் கிரேட் படிக்கும் போதுல இருந்தே போட்டுட்டு இருக்காங்க. ஜென்ரலா செக் பண்ணும்போது தான் வந்து தெரிஞ்சது இந்த மாதிரி பவர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி வந்து அவங்களுக்கு எப்படி வந்ததுன்னா ஜெனட்டிக்காவே அவங்களுக்கு வந்து இருக்கு. அதாவது நான் வந்து சின்ன வயசுல இருந்தே ஸ்பெக்ஸ் போட்டுட்டு இருந்தேன். அவங்க அப்பாவுக்கும் வந்து கம்மியான பவர் இருந்துச்சு. அதனால ரெண்டு பேருக்குமே இருக்கிறதால ஜெனட்டிக்கா வந்து சாய்க்கு வந்து இருந்துச்சு. ஸோ மைல்டா தான் ஆரம்பத்துல பவர் இருந்தது. பட் இயர் இயர்லி இயர்லி அவங்க வளர வளர கண்டிப்பா அது ஒரு எயிட்டீன் ஒரு எயிட்டீன் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு வந்து அந்த பவர் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஸோ அதை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் தான் பண்ண முடியும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் டைம் வந்து கண்ட்ரோலில் தான் வச்சிருப்போம். கண்ட்ரோல் மீறி வந்து என்றைக்குமே ஸ்க்ரீன் டைம் போனதில்ல. மோஸ்ட்லி அவங்க ஸ்க்ரீன் பார்க்குறாங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்டடீஸ்க்காக அவங்களோட படிப்புக்காக தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்மளால கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ண முடியாட்டாலும் நாங்கள் வந்து அதை ஒரு கண்ட்ரோலில் வச்சிருக்கோம். அதாவது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே பார்க்காம ஏந்து வந்துடணும் அந்த மாதிரி நாங்கள் சொல்லியிருக்கோம். அகைன் கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் திருப்பி அவங்க ஒர்க் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி தான் வந்து இப்போதைக்கு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி பண்ணாதான் வந்து myopia வந்து ஸ்லோ ஆகும், இல்லைன்னா அதோட ப்ரொக்ரெஷன் வந்து ரொம்பவே அதிகமாயிடும். அதுக்கப்புறம் வந்து இப்போ டாக்டர் பவர் இருக்கு, ரொம்ப கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல பவர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஸ்பெக் ஸ்பெக்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா குழந்தைங்க வந்து நினைச்சப்ப அந்த ஸ்பெக்ஸ் எடுத்து போடுறது, அதுக்கப்புறம் கைட்டி வைக்கிறது. ஸ்டார்டிங்ல வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கம்ஃபர்டபுளா இல்லை ஃப்ரீயா இருந்துட்டாங்க இல்லையா, ஸோ கண்ணாடி போடும்போது அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரி ஒரு ஒரு இல்ல ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்க மாதிரி இருக்கு, கீழே குனிஞ்சா உழற மாதிரி அந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
ஒரு ரவுண்ட் ஷேப்பா இருக்கும். நம்மளுக்கே பார்க்கும்போது பிஸியா இருக்கும்.
ஸோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்றதுக்காக அவங்க வந்து அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுள் இல்லை அப்படின்றதால அதை ரிமூவ் பண்ணிடலாம்னு நினைப்பாங்க. ஸோ அதை அலோவ் பண்ணாதீங்க. ஏன்னா இன்னுமே வந்து குழந்தைங்க கண்டினியூஸாக கண்ணாடி போடாமல் இருந்தாங்கன்னா பவர் இன்னுமே ஜாஸ்தியாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்க எப்பயுமே கண்ணாடி போட்டிருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குழந்தைங்க படிக்கும்போது நல்ல ஒரு லைட்டிங் இருக்கான்றதை என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஏன்னா லைட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப டா ரொம்ப டார்க்கான இருக்கிற இடத்துல பார்த்தம்போது ஐக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுவாங்க.
ஐ ஸ்ட்ரெஸ் பண்ணும் அப்ப பார்க்க.
ஆமா, ஸோ அதனால அந்த டைமும் வந்து பவர் இன்க்ரீஸ் ஆக ஜாஸ்தி இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பா பாத்துக்கணும். ஸோ வந்து லைட்டிங் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க படிக்கும் போதும் சரி, ஏதாவது டிராயிங் பண்றாங்க, ஏதாவது ஆக்டிவிட்டி பண்றாங்கனாலும் லைட்டிங் நல்லா இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்னா ஃபுட்டு என்ன டாக்டர் சஜஸ்ட் பண்ணாங்கன்னா நிறைய வந்து கேரட்ஸ் கொடுங்க, அதுக்கப்புறம் வந்து ஸ்பினாச் கீரை, ஃபிஷ் எல்லாம் நிறைய கொடுங்க, ஒமேகா த்ரீ இருக்க ஃபுட்ஸ், அதுக்கப்புறம் நட்ஸ் அதெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது நம்ம எல்லாருமே யூஸ்வலாக கொடுக்கறது தான், ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது தான். பட் இதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு myopia வோட அந்த இன்க்ரீஸ் ஆகிற ப்ரோக்ரஸை வந்து எந்த அளவுக்கு கம்மி பண்ண முடியுமோ அதை வந்து நம்ம பார்த்துக்கணும். myopia கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா டாக்டரே வந்து நமக்கு ஒரு ஐ ட்ராப்ஸ் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதை வந்து டெய்லி நைட் வந்து நம்ம போட்டு விட்டோம்னா அதே மாதிரி அதுவுமே கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சிக்ஸ்டி பர்சன்ட் அளவுக்கு அந்த டிராப்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் நம்ம சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் வந்து ஒரு ரிவ்யூ வந்து போய் செக் பண்ணிக்கணும். பவர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கா அப்படின்றது சிக்ஸ் மந்த் ஒரு தடவை கன்ஃபார்மா போய் சும்மா செக் பண்ணி. குழந்தைங்க ரொம்ப ஃபோன் பாக்குறாங்க, அடிக்ட் ஆயிருக்காங்க, என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லாம அட்லீஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்கள வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள அதுல இருந்து வெளியே கொண்டு வாங்க. அது கண்டிப்பா பண்ண முடியும். சரி, எந்த ஒரு வேலையா இருந்தாலும் கிராஜுவலா நீங்க வந்து குறைச்சிட்டு வந்தீங்கன்னா ஆஹ் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். டிஸ்டன்ஸ்ல வச்சு பாக்குறத வந்து அதிகமா வந்து அவங்களுக்கு நீங்க ப்ரிஃபர் பண்ணுங்க. மேபி வந்து டிவியில மொபைலை வந்து கட் பண்ணிட்டு டிவியில வந்து போட்டு விடுங்க. ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி நீங்க உட்கார வச்சு பாத்தீங்கன்னா அதுவே ரொம்ப நல்லது. அதே மாதிரி கண்டினியூஸா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேல பார்க்க விடாதீங்க. அதுக்கப்புறம் வெளியில அவுட்டோர் ஆக்டிவிட்டிக்கு நிறைய அனுப்புங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க குழந்தைங்களுக்கு நீங்க இது வரைக்கும் ஐ செக்அப் பண்ணலன்னா கண்டிப்பா ஒரு தடவை டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணுங்க. ஸோ பவர் இருக்குதோ இல்லையோ நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது இல்லையா? ஸோ கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இதை பத்தின ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நிச்சயமா நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்றேன். அண்ட் இந்த மாதிரி வந்து ரெண்டு ஸ்பெக்ஸ் வந்து இப்போ சாயோடது வந்து புதுசா வாங்கினது வந்து அவங்களுக்கு யூஸ் இல்லை. ஏன்னா இப்போ அவங்களுக்கு நாங்கள் வாங்கியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா myopia கிளாஸ் தான் வாங்கியிருக்கோம். இது வந்து எப்படின்னா அந்த சென்டர்ல வந்து ஃபோக்கஸ்டு லென்ஸ் மாதிரி வரும். இங்க வந்து ஹனிகோம் மாதிரி டிசைன்ல நமக்கு பார்த்தா தெரியாது, ரொம்ப நியர்பை வச்சு பார்த்தா தான் தெரியும். myopia கண்டிஷனுக்கு தனியா வந்து இந்த ஹனிகோம் மாதிரி டிசைன் பண்ணி இந்த இடத்துல நிறைய டாட் டாட் டாட்டா இருக்கும், ஃபோக்கஸ்டா இருக்கும். அந்த பவர் இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா, ரொம்ப அதிகமா இருக்கு இல்லையா கண்ணோட லென்த்து. ஸோ அதை வந்து ஃபோக்கஸ்டா ஆக்கி myopia வோட கண்டிஷனை வந்து கம்மி பண்ணுது. ஸோ அதனால அவங்களுக்குனே வந்து இந்த லென்ஸ் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்றாங்க டாக்டர். ஸோ அதனால அவங்களுக்கு ஆல்ரெடி வாங்கின ரெண்டு புது ஸ்பெக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா சொல்லுங்க. இந்த ரெண்டு ஸ்பெக்ஸுமே இப்போ வந்து யூஸ் இல்லை. நீங்க உள்ள இருக்கிற லென்ஸ் மட்டும் எடுத்துட்டு இந்த ஃப்ரேம் யூஸ் பண்ணிட்டு அவங்க பவருக்கு ஏற்ற மாதிரி நீங்க லென்ஸ் வந்து போட்டுக்கலாம். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே வந்து உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிடுறோம். உங்க அட்ரஸ் வந்து இந்த மெயில் ஐடிக்கு வந்து சென்ட் பண்ணுங்க. Want to say something? You don't want to say anything? சரி, ஓகே. இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ்க்காக தான் ரெடி பண்ணது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். உங்க ஃபேமிலியில யாராவது குட்டீஸ் கண்ணாடி போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். டாடா, பாய்.
பாய்.